திருவண்ணாமலையில் மலையேற பக்தர்களுக்கு தடை, கலெக்டர் உத்தரவு. திருவண்ணாமலையில் கடந்த 4ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தீபத் திருவிழா தொடங்கியது. நாளை சிகர நிகழ்ச்சியாக டிசம்பர் 13ஆம் தேதி தீபம் மலை உச்சியில் ஏற்றப்படுகிறது. பக்தர்களின் பாதுகாப்பு கருதி மாவட்ட ஆட்சித்தலைவர் பக்தர்களுக்கு மலையேற தடை விதித்துள்ளார்.
அருள்மிகு திருவண்ணாமலை அண்ணாமலையார் திருக்கோயிலுடைய மகாதீப திருவிழாவானது கடந்த 10 நாட்களாக நடைபெற்று வருகின்றது. இதில் முக்கிய திருவிழாவாக வருகின்ற 13ஆம் தேதி நடைபெறவுள்ள மகாதீப திருவிழாவானது அண்ணாமலையார் கோயிலின் உச்சியில் நெய் தீபத்தினால் ஏற்றப்பட உள்ளது. அவ்வப்போது பக்தர்கள் 2500 நபர்கள் வழக்கமாக அவர்கள் மலையேற அனுமதிக்கப்படுவார்கள். கடந்த டிசம்பர் 1, 2 அன்று பெஞ்சால் புயலின் காரணமாக ஏற்பட்ட நிலச்சரிவினால் வஉசி நகரில் மிகப்பெரிய நிலச்சரிவு ஏற்பட்டு 7 நபர்கள் உயிரை இழந்திருக்கின்றது ஒரு வருத்தத்துக்குரிய நிகழ்வாகும். அதனால் மகாதீப திருவிழா அன்று பக்தர்களை மலையேற்றுவதனால் ஏற்படக்கூடிய அபாயங்கள் குறித்து ஆய்வு செய்வதற்காகவும், மலையினுடைய உறுதித்தன்மையை ஆய்வு செய்வதற்காகவும் புவியியல் மற்றும் சுரங்கத்துறை ஆணையாளர் அவர்கள் 8 நபர்களை கொண்ட வல்லுநர் குழுவை அமைத்து அவர்கள் மூலம் ஆய்வு செய்ய அனுமதிக்கப்பட்டனர். அவர்கள் ஆய்வின் அறிக்கையின் அடிப்படையில் அந்த அண்ணாமலையார் கோவிலினுடைய அண்ணாமலையார் மலையின் மேற்பகுதியில் மற்றும் அனைத்து பகுதிகளிலும் அதிக ஈரப்பதத்துடன் இருப்பதாகவும், பெரும் பாறைகள் உருளக்கூடிய அபாயம் இருப்பதாகவும், மண் சரிவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாகவும், ஈரப்பதமானது தொடர்ந்து இருப்பதாகவும், நடக்கின்ற பாதைகளில் தண்ணீரானது காலை வைத்து நடக்கின்ற பொழுது காலானது அமிழ்கின்ற அளவில் அந்த மண்ணானது லூசாகி இருக்கிற காரணத்தினால் பக்தர்கள் மலையேறுவதனால் அவர்களுடைய உயிருக்கு அபாயம் இருப்பதாக அவர்களுக்கு எச்சரிக்கை விடுக்கின்றோம். அதே நேரத்தில் அவர்கள் மலையேறுவதன் காரணமாக பக்தர்கள் மட்டுமின்றி அவர்கள் குடும்பத்திற்கும் இன்னல் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். எனவே அதனை தவிர்க்கும் பொருட்டு வழக்கமாக அனுமதிக்கின்ற 2500 பக்தர்கள் இந்த ஆண்டு மலையேற அனுமதிக்கப்படவில்லை. எனவே அவர்கள் அனுமதி அவர்களுக்கு வழங்குவதில்லை. அது மட்டுமின்றி தொடர்ந்து மக்களுக்கு அந்த மலையேறுவதற்காக மலை அண்ணாமலையார் கோவிலினுடைய உச்சியில் தீபத்தை ஏற்றுவதற்காக திருக்கோவில் மூலமாக செல்கின்ற பணியாளர்கள் அதுவும் ஒரு கட்டுப்பாட்டுடன் தேவைப்படுகின்ற எண்ணிக்கையில் அவர்களை நாம் மலையேற அனுமதிக்கின்றோம். அவர்களுக்கு தேவையான பாதுகாப்புக்காக மருத்துவர்கள் மற்றும் தீயணைப்பு வீரர்கள், காவல்துறையினர் ஆகியோர், வனத்துறையினர் ஆகியோர் அங்கு அவர்களுடன் செல்வார்கள். தீபம் ஏற்றுகின்ற பாதையிலானது கொஞ்சம் மண் சரிவு அதிகமாக ஏற்பட்டிருக்கின்ற காரணத்தால் 2 பாதைகள் இருக்கின்றது. அதில் ஒரு பாதை உறுதியாக இருக்கின்ற காரணத்தால் அந்த பாதையில் அவர்கள் அனுமதிக்கப்படுவார்கள். எனவே இந்த ஆண்டு பக்தர்கள் சுற்றி இருக்கின்ற எந்த பகுதிகளிலும் மலையின் மீது ஏற வேண்டாம் என அவர்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்படுகின்றது. அது மட்டுமின்றி தேவைப்படுகின்ற இடங்களில் காவல்துறையினர், வனத்துறையினர் ஆகியோர் அவர்களுக்கு பாதுகாப்பு வசதிகளை செய்வார்கள். எவரும் மலையேற வேண்டாம் என அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன்.
மரபுப்படி தீபம் ஏற்றக்கூடிய ராஜகுலத்தினர் அவங்க வழக்கப்படி ஏற்றுவாங்க.
மரபுப்படி மரபு மாறாமல் அவர்கள் தொடர்ந்து எத்தனை ஆண்டு காலம் யாரெல்லாம் தீபம் ஏற்றினார்களோ அவர்கள்தான் ஏற்றுகிறார்கள் இந்த ஆண்டும். மேலும் அவர்களுக்கு தேவையான பாதுகாப்பு வசதிகளும் செய்து தரப்படுகிறது.
கொப்பரை எடுத்துட்டு போறதுக்கும் நெய் திரி எடுத்துட்டு போறதுக்கும் வழக்கமான நபர்கள் பயன்படுத்தப்படுவாங்களா இல்லை காவல்துறையினர்?
வழக்கமான அதே நபர்கள் தான், வழக்கமான அதே நபர்கள் தான் செல்கிறார்கள். அவர்களுடைய பாதுகாப்புக்காக நாம் வனத்துறையினர், காவல்துறையினர், அது மட்டுமின்றி மருத்துவர்கள் ஆகியோர், தீயணைப்புத்துறையினர் ஆகியோர் அனுப்பப்படுகின்றனர். நிச்சயமாக பொதுமக்கள் எவரும் மலை மீது ஏற அனுமதி இல்லை. ஏனெனில் அவர்களுடைய பாதுகாப்பு கருதி தான் நாம் இந்த எச்சரிக்கையை விடுக்கின்றோம்.
சார், இப்ப 40 லட்சம் பக்தர்கள் வருவாங்கன்னு எதிர்பார்த்து சொல்றீங்க. ஆனா அதே மாதிரி போலீஸ் வந்து பாதுகாப்பு கொடுக்குறாங்க. ஆனா பக்தர்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட நேரத்து வரைக்கும் ஏன் உள்ளே ஃப்ரீயா விட மாட்டாங்க? ஏன்னா எல்லா ரோட்லயுமே நேற்று பாத்தீங்கன்னா தெரியும், 4 மாடுகளுமே நான் எல்லாருமே பேரிகேட் போட்டு தந்துட்டாங்க.
எந்த இடத்துல? ஓகே.
சாதாரண ஒரு கடை போகிறது கூட ஒருத்தர் முடியல. ஒரு பெரியவர் வந்து ரெண்டாவது வீடு என் வீடுங்க பேரிகேட் இருக்குன்றார். இது வருஷம் வருஷம் பாத்தீங்கன்னா போலீஸ் தான் வந்து கடைசி நேரத்துல போலீஸ் அவங்க டேக் ஓவர் பண்ணிக்கிறாங்க.
இல்லை இது சார், இல்லை இப்போ இந்த முறை என்ன சொல்லியிருக்கோம்னா, எல்லாமே வந்து கடந்த காலங்களில் இருந்த எந்த விதமான சிரமங்களும் இந்த திருவண்ணாமலை மாவட்ட மக்களுக்கு இருக்கக்கூடாது, பக்தர்கள் இருக்கக்கூடாது என்பதை நம்ம வலியுறுத்தியிருக்கின்றோம். காவல்துறையும் அவ்வாறே வந்து அதை செயல்படுத்துவதாக தெரிவித்திருக்கிறார். நாட்களும் கோவில் மரபுப்படி மகாதீபம் ஏற்றப்படுகின்ற நாளிலிருந்து 11 நாட்கள் தீபம் வந்து தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கும். அதனால அந்த இடங்கள்ல வந்து அதே பணியாளர்கள் தான் அந்த பணியில் ஈடுபடுவாங்க.
சார், இந்த ஆண்டு தீபத்துக்காக மாவட்ட நிர்வாக சார்பா என்ன, எத்தனை பஸ் ஸ்டாண்டு, எத்தனை டெம்பரரி கார் பார்க்கிங், வேற கழிப்பிட வசதிகள், குடிநீர் வசதிகள் எல்லாம் என்ன பண்ணிருக்கீங்க?
கிட்டத்தட்ட நமக்கு பார்த்தோம்னா டெம்பரரி பஸ் ஸ்டாண்ட்ஸ் பொறுத்த வரைக்கும் 24 பேருந்து நிலையங்களை ஏற்பாடு செய்திருக்கின்றோம். அது மட்டுமின்றி கார் பார்க்கிங் வந்து 20% நம்ம இன்க்ரீஸ் செய்திருக்கின்றோம். தேவையான இடங்கள்ல வந்து அவங்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள் வந்து குடிநீர், விளக்குகள், அதே நேரத்தில் நாங்கள் வந்து அனௌன்ஸ்மெண்ட் சிஸ்டத்தை கொடுத்துருக்குறோம். டெம்பரரி டாய்லெட்ஸை நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த இடங்கள் எல்லாம் வந்து உடனுக்குடன் அந்த கழிவுகளை அகற்றுவதற்கு நடவடிக்கை மேற்கொண்டோம்.
இந்த.